அவுஸ்திரேலிய ஆளுநர் நாயகத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் சந்திப்பு என்பதாக செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவுஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மொஸ்டின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பில் உள்ள ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ வாசதளத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் அழைப்புக்கமைய இடம்பெற்ற நிகழ்வின் போது இந்த சந்திப்பும் இடம்பெற்றிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நிலைவரும் நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தி இங்கு சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நமது நாடு எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். மேலும் இலங்கையின் ஏற்றுமதி சார்ந்த பொருட்களுக்கு இந்தியாவில் அதிக சந்தை வாய்ப்புகளை பெற்றுத் தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இங்கே கோரிக்கை விடுத்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். உயர்ஸ்தான அலுவலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற சந்திப்பின் போதுதான், இந்த நிகழ்வுகளின் போதுதான் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இவ்வாறு ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகத்தை சந்தித்து விசேடமான கலந்துரையாடலில் ஈடுபட்டார் என்பதும் இங்கே முக்கியமான தகவலாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.